இந்த உலகத்திலேயே அதிக குளிருள்ள பகுதி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுவும் அந்த ஒரு பகுதியில நம்மளால ஒரு செகண்ட் கூட உயிர் வாழ முடியாது. நான் சொல்ல போற அந்த ஒரு இடத்துல கிட்டத்தட்ட மைனஸ் அறுபது டிகிரி முடியும் குளிர் இருக்குமா. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லணும்னா அங்க உள்ள குளிருக்கு நம்ம சூடா இதமா சாப்பிடலாம்னு நினைச்சு ஒரு நூடுல்ஸை செஞ்சா நீங்க இப்ப இந்த வீடியோல பாக்குற மாதிரி எவ்வளவு சூடான பொருள் இருந்தாலுமே அங்க ஜஸ்ட் ஃபைவ் செகண்ட்ஸ்லயே ஃப்ரீஸ் ஆகி போய்கிடும். அதுலயும் முக்கியமா அந்த ஒரு லொகேஷன்ல நம்மளால எந்த ஒரு பைக்கையும் காரையும் நிறுத்தி வைக்கவே முடியாது. சப்போஸ் அர்ஜென்ட்டுக்கு நீங்க உங்களோட கார் அங்க எங்கேயாவது நிப்பாட்டி வச்சீங்கன்னா நிப்பாட்டின கொஞ்ச நேரத்திலேயே உங்களோட கார் காணாம போயிடும். அதுவும் பனி பொழிவுனால. அப்படி இந்த உலகத்திலேயே அதிக அளவு பனிப்பொழிவு நடக்கிற இடம் எதுன்னு பார்த்தோம்னா ரஷ்யாவுல உள்ள ஒய்மக்கோன் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான். நான் சொன்ன விஷயங்களையும் தாண்டி அங்க ரொம்பவும் கொடூரமா பனிப்பொழிவு நடக்கும். இப்ப சொல்லுங்க, நீங்க அந்த இடத்துல வாழ ஆசைப்படுறீங்களா இல்லையான்னு? என்னாலலாம் வாழ முடியாதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.